بسم الله الرحمن الرحيم. وعن براء بن عازب رضي الله عنهما قال: أمرنا رسول الله صلى الله عليه وسلم بسبع: بعباد بعيادة المريض، واتباع الجنائز، وتشميت العاطش، ونصر اللعيف، وعون المظلوم، وإفشاء السلام، وإبرار المقسم، ونهى عن الشرب في الفلة، ونهى عن تختم الذهب، وعن ركوب الميائر، وعن لبس الحرير والديباج والخسي والاستبرق. இந்த ஹதீஸ பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழு விஷயங்களை செய்யும்படி எங்களை கட்டளையிட்டார்கள். ஏழு விஷயங்களை நீங்கள் செய்து வாருங்கள் என்பதாக எங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அதுல ஒன்று, நோயாளிகளை நலம் விசாரிப்பது. நோயாளிகள் என்பதாக தெரிந்தால் அவர்களை நீங்கள் அவர்களுடைய உடல் சுகத்தை குறித்தும் அவர்களுடைய நலன் குறித்தும் அவர்களிடத்துல நாம் விசாரிப்பது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்கு. யாருக்காவது நண்பர்களோ அறிந்தவர்களோ அல்லது உறவினர்களோ சொந்த பந்தங்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் உடல் சுகவீனம் ஏற்பட்டது, உடல் நலம் குறைவாக இருக்கிறார்கள் என்பதாக தெரிந்தது என்று சொன்னால் அவர்களை வந்து நலம் விசாரிப்பது. நலம் விசாரிக்குதல் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவது, அவர்களை வந்து தேற்றி விடுவது, ஆறுதலான வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லி அவர்களுடைய உடலையும் உள்ளத்தையும் பலப்படுத்துதல். விசாரிக்குதல் அப்படின்னு சொன்னா அவரை பயமுறுத்துவதல்ல. நலம் விசாரிக்குதல் என்பது நோயாளிகளை அவர்களை வந்து ஆர்வப்படுத்தி அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை கொடுத்துருவான், உங்களுக்கு அல்லாஹ் நலனை தந்துடுவான், விரைவாக நீங்க பழைய நிலைமைக்கு வந்துடுவீங்க, விரைவாக நீங்கள் வந்து ரெக்கவர் ஆகிருவீங்க அப்படின்னு அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது. மாறாக அவர்களை பயமுறுத்தக்கூடாது.
நிறைய இன்றைக்கு வந்து நோயாளிகளையே பயமுறுத்தக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்படுகிறது. இந்த நோயா இதே மாதிரி இந்த அவருக்கு வந்துச்சு, அவர் அதிலேயே மௌத்தாயிட்டாரு அப்படின்னு அவரை வந்து பயமுறுத்துதல் என்பது கூடாது. மாறாக அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லுவது. அல்லாஹ் சில விஷயங்களுக்காக வேண்டி இந்த மாதிரி சோதனை எல்லா பேத்துக்கும் தான் கொடுப்பான். அதே மாதிரி உங்களுக்கும் கொடுத்துருக்கிறான், இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சரியாயிடும், குணமாயிடும், அல்லாஹ் லேசாக்கிடுவான், உங்களை மறுபடியும் அல்லாஹ் வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவான் அப்படிங்கிற ஆறுதல் வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லுதல். இதுதான் நோயாளியை விசாரிக்குதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்துல யார் இன்றைக்கு தினந்தோறும் அவர்கள் விசாரிப்பார்கள், உடல் நலம் இல்லாதவர்கள் யார் இருக்கிறார்கள் என்பதாக அதிகாலையிலேயே ஃபஜர் தொழுகைக்கு பின்னால் கேட்டு விசாரித்து விட்டு அவர்களை பார்க்க சென்று விடுவார்கள், அவர்களை விசாரிக்க சென்று விடுவார்கள். இன்னும் சொல்லப்படுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரியாக இருந்தாலும் அவர்களை கூட நோய் விசாரிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால விசாரிக்குதல் என்பதில் வந்து வேற்றுமை இல்லை. நம்முடைய நண்பர் அவர் வந்து ஈமானை ஏற்றுக்கொள்ளாதவர், சகோதர சமயத்தை சார்ந்தவராக இருக்கிறார், உடல்நிலை குறைவாக இருக்கிறார் என்பதாக கேள்விப்படுறோம். அவருக்காக வேண்டி நாம் அவரை சந்தித்து ஆறுதல் சொல்லுவது, இறைவன் இருக்கிறான், இறைவன் வந்து உங்களை காப்பாற்றுவான், ஆகையினால நீங்கள் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லுவது. இதுதான் நோயாளியை விசாரிக்குதல் என்பது. நோயாளியை விசாரிக்கக்கூடிய தன்மை இருக்குது, அது சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு நல்ல வழிமுறை. ஆகையினால நோயாளியை விசாரிக்கணும். ரெண்டு, ஜனாசாவை பின்தொடர வேண்டும். நோயாளியும் சரி ஜனாசாவும் சரி மக்கள் பய பயப்படக்கூடிய ஒரு விஷயம். இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்ளும்படி சொல்லியிருக்கிறாங்க. கடைசி வரையிலையும் மௌத்தை அடக்கும் வரையிலையும் நீங்கள் ஜனாசாவில் கலந்து கொள்ளுங்க, உங்களுக்கு ரெண்டு கீராத்தினுடைய நன்மை கிடைக்கும், உஹுது மலை அளவுள்ள நன்மை உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது, தும்மியவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்லுங்க. அவர் சொன்னால் அதற்கு நீங்க பதில் சொல்லுங்க, இரஹமக்குல்லாஹ் என்பதாக பதில் சொல்லுங்க. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்பதாக தும்மியவர் சொல்லுவார். அதற்கு பதிலாக நீங்க பக்கத்துல இருந்து கொண்டு இரஹமுக்குல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டட்டும் என்பதாக நீங்க சொல்லுங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னார்கள், நலிந்தவருக்கு உதவி செய்யுங்கள். நோயாளியை சந்திப்பது, ஜனாசாவை பின்தொடர்வது, தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லான் அதற்கு பதில் சொல்வது, நலிந்து போயிருக்கக்கூடியவருக்கு உதவி செய்வது. மிகவும் கஷ்டப்படுகிறார், ஏழை எளியாக இருக்கிறார், உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார், குடும்பத்தோடு குழந்தைகளோடு மிகவும் சிரமப்படுகிறார். அந்த நலிந்து போயிருக்கக்கூடியவருக்கு உதவிகள் செய்வது, நம்மால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்வது. நம்மிடத்துல இல்லை, ஆனால் அடுத்தவர்களிடத்துல சொல்லியாவது அவருக்கு ஏற்பாடு செய்து கொடுப்பது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வந்து எத்தனையோ நலிந்து போனவர்கள் வந்து கேட்பாங்க. ஆனால் அவங்க கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட இருக்காது. ஆனால் சஹாபாக்கள்கிட்ட பொறுப்புகள் சாட்டி நீங்கள் அவருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நலிந்து போயிருக்கக்கூடியவருக்கு உதவிகள் செய்வது. ஐந்தாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அநீதி இழைக்கப்பட்டவருக்கு சப்போர்ட்டாக இருப்பது, ஒத்தாசையாக இருப்பது. யாருக்கு அநீதி இழைக்கப்பட்டதோ, நியாயம் அவரிடத்துல வந்து மேற்கொள்ளப்படவில்லை, அநீதியாக அவர் நடத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவருக்கு முழுமையாக சப்போர்ட்டாக இருப்பது. ஆறாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மக்களுக்கு மத்தியில சலாத்தினை நீங்கள் பரப்புங்கள் என்பதாக சொன்னார். ஏழாவது, சத்தியம் யார் செய்தாரோ அவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்பதாக சொன்னார். ஒருவர் நான் செய்வேன் என்பதாக சத்தியம் செய்துட்டு சொல்லியிருக்கிறார், இந்த காரியத்தை நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் செய்வேன். அதை அவர் நிறைவேற்றுவதற்காக வேண்டி நம்மால் செய்ய முடிந்த உதவிகளை செய்வது. ஒருவர் சத்தியம் செய்து சொல்லியிருக்கிறார், அவருக்கு என்ன நம்ம சப்போர்ட் பண்ண முடியுமோ, நம்முடைய உறவினராக இருக்கட்டும், அல்லது நம்ம மனைவி மக்களாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய வந்து திருமணம் முடித்த வகையில் சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர் சத்தியம் செய்து சொன்ன ஒரு விஷயத்துக்கு நாமும் சப்போர்ட்டாக இருப்பது. அவர் சத்தியம் செய்து சொல்லிட்டார் என்பதற்காக நாம் எதிராக செயல்படக்கூடாது. அவர்னால முடிஞ்சிருமா, அவர் இப்படி சொல்லிட்டாரே, அவருக்கு எப்படி முடியும் அப்படின்ட்டு அவருக்கு எதிராக நம்ம செயல்படக்கூடாது. அவருடைய சத்தியத்துக்கு நாம் சப்போர்ட்டாக இருப்பது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏழு விஷயங்களை எங்களுக்கு ஏவி காட்டினார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடையும் செய்தார்கள். வெள்ளி பாத்திரத்திலே பது பருகுவது, ஆண்கள் வந்து தங்க மோதிரம் அணிவது, பட்டு துணியால் உடுத்துவது, சாதாரண பட்டை உடுத்துவது, அலங்கார பட்டை உடுத்துவது, வெளிநாட்டுகளிலிருந்து பட்டு என்பதாக அலங்கரிக்கப்பட்ட அந்த பட்டுகளை உடுத்துவது, அதே போல தடிப்பமாக இருக்கக்கூடிய பட்டுகளை உடுத்துவது, இப்படி பல வகையான பட்டு துணிகளை உடுத்துவதை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். இந்த காரியங்கள் தடுக்கப்பட்ட விஷயங்கள், மேலே சொன்ன விஷயங்கள் ஏழு விஷயங்கள் அது செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஆகையினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயங்களை நமக்கு ஏவினார்களோ அதை விட் அதை நாம் செய்வதும், எதை தடுத்தார்களோ அதை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்வதும், அதற்காக வேண்டிய முயற்சிகள் செய்வதும் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றக்கூடிய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கு. அதற்குரிய வாய்ப்பையும் தௌஃபீக்கையும் முழுமையாக அல்லாஹ் நாம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.